தேவதை தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். ஒரு முனிவர் கடும் தவம் புரியிறாரு. அவர் வந்து மிகவும் வந்து பிரபலமான ஒரு தவம் புரியிற முனிவர். அவரை பார்த்து அவர் மீது வந்து நிறைய பற்று கொண்ட ஒரு அரசன், தன்னோட கடமைகளை வந்து திறமையா செஞ்சிட்டு இருக்கிற ஒரு அரசன் தான். அந்த அரசன் வந்து என்ன பண்றாருன்னா, அவர் அந்த முனிவரை பார்த்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டாரு. இவர் போல நாமும் வந்து என்ன பண்ணா துறவியா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட நாட்டு மக்களுக்கு தேவையான எல்லா நன்மைகளும் எல்லா தேவைகளும் வந்து முழுமையா எல்லாத்தையும் செஞ்சுட்டு இறுதியா என்ன பண்றாருன்னா, நானும் துறவரம் போகணும். அவரோட முனிவர் மேல உள்ள பற்றுனால அவர் வந்து இந்த முடிவு எடுக்கிறாரு. அந்த முனிவரிடம் போயிட்டு வந்து சொல்றாரு, நானும் வந்து துறவியா போகணும், அதுக்கு நீங்க தான் எனக்கு வந்து உதவி புரியணும், நீங்க உங்களோட சீடனா என்னை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசர் போய் கேட்கிறாரு. அரசரோட அவையில அரசர்லாம் எப்படி வாழ்வாருங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அவங்க நல்லா வந்து எல்லா வசதி வாய்ப்புகளோடும் எல்லா வேலைகளுக்கும் எல்லா பணியாட்களும் இருப்பாங்க. எல்லா பணியாட்களும் உதவி புரிந்து அவங்க வந்து நல்ல ராஜ வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. ராஜானாவே ராஜா வாழ்க்கை தான் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது உணவு முறையில இருந்து அவங்களோட வாழ்கின்ற ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்களும் வந்து ரொம்பவும் வந்து உயர்தரமாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது எப்படி துறவியா அவங்க போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவரால அவரோட வார்த்தைகளை வந்து உடனே ஏற்றுக்கொள்ள முடியல. அவங்க வந்து ஒரு துறவியா போகணும் அப்படின்னா கவனச்சிதறல் இல்லாம இருக்கணும். இவர் கவனச்சிதறல் இல்லாம இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களை வந்து சீடனா ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டாரு. சொல்லிட்டாலும் அந்த முனிவருக்குள்ளார வந்து முழுமையா ஏத்துக்க முடியல. ஏதோ ஒரு காரணம் காட்டி இவரை திரும்ப அனுப்பிடலாம், கண்டிப்பா இவரால வந்து ஒரு அரசனா இருந்துட்டு வந்து துறவியா இருக்க முடியாது அப்படிங்கிறது இவரோட நம்பிக்கை. அதனால என்ன பண்றாருன்னா, இவர் வந்து இவருக்காக ஒரு சோதனை பண்றாரு. ஒரு பெண்மணியை உருவாக்கி அந்த பெண்மணி ஒரு பெண்மணியை வந்து நல்ல மிகவும் அழகான ஒரு பெண்மணி, அந்த பெண்மணியை அழைத்து அங்க வந்து அங்கேயே வந்து அந்த சில பணிகள்லாம் செய்யற மாதிரி அங்கே சில வேலைகள்லாம் செய்யற மாதிரி ஏற்பாடு பண்ணி விடுறாரு. உடனே வந்து அரசர் வந்து அவர் குளத்துக்கு போனாலும் பின்னாடியே அந்த பெண்மணி போவாங்க. அவர் வந்து போய் வந்து சாமி சிலைக்கு வந்து பூஜைகள் செய்ய போனாலும் அந்த பெண்மணியும் பின்னாடியே போவாங்க. போய் அவர் செய்கின்ற வேலையில இவங்களும் பாதி கூட உதவிகரமா இருப்பாங்க. அவங்க மிகவும் அழகாவும் வசீகரமாகவும் இருப்பாங்க. அந்த பெண்மணி போகிற இடத்துக்கெல்லாம் இவங்களும் பின்னாடியே போவாங்க, செய்வாங்க, பண்ணுவாங்க. சில நாட்களும் நகர்ந்து போய்கிட்டே இருந்தது. சில நாட்கள் கழித்து அரசர் வந்து போயிட்டு முனிவரிடம் வந்து பேச போறாரு. என்ன பேச போறாரு அப்படின்னா, நான் உங்ககிட்ட வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து முனிவரோட மனதுக்குள்ளார வந்து ஓடுற விஷயம் என்னன்னா, இவர் வந்து தன்னோட கவன சிதறல்னால இந்த பெண்மணிக்கு வசியப்பட்டுட்டாரு, அதனால இவர் வந்து துறவி ஆகிறத விட்டுட்டு போறேன்னு சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு நம்ம நினைச்சது சரியா நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாக்குறாரு. பார்த்த உடனே வந்து அரசரோட வார்த்தைகளை கேட்டு அவர் அதிர்ந்து போறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பெண்மணியும் வந்து துறவியாகணும்னு விருப்பப்படுறாங்க, ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே வந்து முனிவர் வந்து அதிர்ந்து போறாங்க. நான் வந்து நீங்க தான் கவனம் சிதறி, ஏன்னா ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இங்க வந்து இருக்க மாட்டீங்க, கவனம் வந்து சிதறி போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். ஆனா வந்து நீங்க என்னன்னா அந்த பெண்மணியும் சேர்த்து குணத்தை மாத்திட்டீங்களே எப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர் ஆச்சரியமா கேக்குறாரு. ஒரு அரசனாகிய நான், எனக்கு ஒரு நான் அரச ஒரு நாட்டையே ஆண்டிருக்கேன், 1000 நாட்டுல இருந்து பல நாட்கள்ல பல நாடுகள்ல இருந்து பல விதத்துல எனக்கு வந்து போர் தொடுப்பாங்க, என்னைய வந்து என்னோட நாட்டை கைப்பற்றதுக்காக வருவாங்க, அத்தனை மக்களையும் வந்து நான் மகிழ்ச்சியா வச்சிட்டு இருந்து வந்திருக்கேன், எந்த நாட்டுக்கிட்டையும் என்னோட நாட்டை விட்டு கொடுக்காம வாழ்ந்து வந்திருக்கேன், இவ்வளவு தூரம் வந்திருக்கேன் அப்படின்னா ஒரு கவனச்சிதறல், ஒரு நாட்டை ஆளுகின்ற அரசனுக்கு உண்டான யுக்தி என்ன அப்படின்னா அவன் எல்லாத்துலயுமே வந்து கவனமா இருப்பான், ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் வந்து கவனமா இருப்பான். அப்படி இருந்தா மட்டும்தான் ஒரு நாட்டை ஆள முடியும். அப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி இப்படி கவனம் சிதறி நான் வந்து என்னோட நான் ஏன் முழு மனசோட தான் நான் வந்திருக்கேன் துறவியா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்படி கவனம் சிதறி நான் வந்து வேற வழியில போக முடியும்? என்னோட கவனம் நான் எதுல முழுமையா நான் ஈடுபட்டிருக்கிறத பார்த்து இவங்க இந்த பெண்மணியும் வந்து தானும் வந்து துறவியாக விருப்பப்படுறதா ஆசைப்படுறாங்க, இவங்களையும் உங்களோட சீடரா ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக அவங்க அறிவுரையும் சொல்றாங்க. இது கவனம்ங்கிறது நம்மளோட வாழ்க்கையில எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத எல்லாரும் இந்த கதையில இருந்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கவனச்சிதறல் தான் நம்மளோட வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நம்ம இழக்கிறதுக்கும் தோல்வி அடையிறதுக்கும் முக்கிய காரணமா இருக்கு. இனிமே நம்ம செய்யக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் அதில் கவனமாக இருந்து முழு கவனத்தோட செயல்பட்டு வெற்றி பெறையணும், வெற்றி அடைய வாய்ப்பா அதை எடுத்துக்கணும் அப்படின்னு நான் சொல்லி கூறி இந்த கதையை முடிச்சுக்கிறேன். இன்றைய கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், நம்புறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.